பதிவு செய்யப்பட்டது.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan.
அவற்றைக் கொண்டு உரிய நம்பியார் வரலாற்றை அறிதல் மிகவும் கடினம்.
தமிழ்நாடு பாஜக தலைமை மாற்றம், அண்ணாமலைக்கு பதில் தமிழிசை சவுந்தரராஜன், உச்சம் தொட்ட உட்கட்சி பூசல், அதிரும் தமிழக அரசியல் களம்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் சின்ன சிறு பதிவுகளுக்கு தம் திருத்தொண்டர் திரு அந்தாதி என்ற நூலை ஒளியூட்டியவர் ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலும் பத்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் வாழ்ந்திருந்த நம்பியாண்டார் நம்பிகள்.
இந்த நான்கு விஷயங்களை தாங்க நம்ம இந்த வீடியோவில் அலச போகின்றோம். என்னுடைய கருத்தாக எதுவும் நான் சொல்ல போகிறது இல்லைங்க. சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கின்ற கருத்துக்களை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன்.
இந்நூலில் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சேரமான் பெருமாள், கோப்பெருங்கச் சோழன் என்பவர்களுக்கு மட்டும் தலா இரண்டிரண்டு பாடல்களால் நூல்களாக விரிக்கிறார்.
நான் யாருக்கும் எதிரியாக விரும்பலைங்க, எல்லோருக்குமானவனாக நான் இருக்க விரும்புகிறேங்க. ஆனால் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தானுங்க. இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள்.
எஞ்சியோர் வரலாறுகள் ஒவ்வொரு பாடலால் விரிக்கப்பட்டுள்ளன. சுந்தரர் வரலாறு மட்டும் பதினோரு பாடல்களால் இடையிடையே விரிக்கப்பட்டுள்ளது.
நமக்கு யூடியூப்லேருந்து பெருசாக வருமானம் வர்றது கிடையாதுங்க.
வேறு சில செய்திகளையும் பேசி இந்நூல் எண்பத்து ஒன்பது கட்டளை கலித்துறையால் நிறைவு பெறுகிறது.
அப்படியே வந்தால் கூட கண்டென்ட்டை ரெடி பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க.
சேக்கிழாரின் பெரிய புராணம் மேற்குறித்த இரண்டு நூல்களின் விதிமீறாது ஒரு பெருங்காப்பியமாக மலர்ந்தது.
ரெண்டாவது வீடியோவை எடிட் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அதுலேயே எல்லாம் போயிடுதுங்க. விவசாயத்துலேருந்து வர்றது.
வரலாற்றுக்கு கதைகள் கட்டுவதற்குரிய யாப்பாக விருத்தப்பாக்கள் கண்டறியப்பட்டுள்ளன.
இரண்டாவது நான் வேலை செய்கிறேன் பாருங்கள் வாட்டர் கம்பெனிங்க, அதுலேருந்து வருகின்ற காசு மட்டும்தாங்க குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சேக்கிழாருக்கு பெரிதும் இவ்வாப்பு பயன்பட்டது.
ஏன்னா பல நண்பர்களும் வந்து நீ யூடியூப்பில் வருகின்ற வருமானத்துக்காக பேசுகிற, அதனால் தப்பு தப்பாக சொல்கிற, பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்களும் கமெண்ட்ஸ் எழுதுறீங்க.
தம் பெருங்காப்பியத்தை இரண்டு பெரும் காண்டங்களாக பகுத்துக் கொண்டார். திருத்தொண்டர் தொகையை பதினோரு பாடல்களின் தொடக்கங்களில் உள்வைத்து சருக்கங்களுக்கு பெயராக சேர்க்கிறார்.
எனக்கு கஷ்டமாக இருந்தால் கூட நம்முடைய நண்பர்கள் தானே நம்மளை குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேங்க தூக்கி போட்டு.
தனியே முதல்கள் கதை கடத்த ஏதுவாக திருமுறை சருக்கம் ஒன்றையும் பதிமூன்றாவதாக கதை முடித்த வெள்ளானை சருக்கம் ஒன்றையும் இணைத்துக் கொண்டு சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தை நிறைவித்தார்.
அதனால் இதெல்லாம் வந்து யூடியூப் வருமானத்துக்காக பேசுகிறதே கிடையாதுங்க. நம்மளை பின்தொடர்கின்ற நண்பர்கள் என்ன செய்தியை எதிர்பார்ப்பாங்களோ அந்த செய்தியை கொடுக்கணும். இல்லை நம்ம விரும்புகின்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நன்றாக செயல்பட வேண்டும் என்று அப்பப்போது சில ஆலோசனைகள் மட்டும் சொல்லுவனுங்க.
நாலாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு பாடல்களால் நூல் நிறைவு பெற்றது.
அதுக்காக தான் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் எடுத்து பேசுகிறேங்க.
விருத்தப்பாக்களோடு தரவு புத்தகக் கலிப்பா, கவிநிலைத்துறை, கலிவிருத்தம், கலித்திருத்தம் முதலிய யாப்புகளும் சேக்கிழாரால் இயற்றப்பட்டுள்ளன.
அதனால் பணத்துக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது என்பதுக்காக இந்த விளக்கத்தை சொல்லிட்டு, தமிழ்நாடு பாஜக தலைமை மாற்றமா இல்லையா என்ற விஷயத்தையும், ரெண்டாவது அண்ணாமலைக்கு பதில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை போட போகிறாங்களா இல்லையா என்ற விஷயத்தையும் நான் உங்ககிட்ட முதல்ல சொல்ல போகிறேங்க.
திருத்தொண்டர் தொகை குறித்த தனியடியார் அருகல் என்பதோடு அன்னார் வரலாற்றை பதிவு செய்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் அவர்தம் பெற்றோர் இருவரையும் இணைத்து தனியடியார் தொகையை அறுபத்து மூன்றாக சேக்கிழார் உயர்த்திச் சொன்னார்.
அண்ணாமலை தலைமை மாற்றமா அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலையுடைய தலைமை மாற்றினா என்ன தப்பு அப்படின்ற விஷயத்தை நான் முதல்ல உங்களுக்கு புரிய வைக்கணுங்க. அமித்ஷா தெரியுங்களா உங்களுக்கு?
சுந்தரமூர்த்திகளில் தனியடியை தமக்கு பாதுகாவலாக கொண்ட சேக்கிழார் தம் காலத்துக்கு முற்பட்டவராக வாழ்ந்திருந்த மாணிக்கவாசகர் முதலியோர் வரலாற்றை பாடாது விடுத்தார்.
இந்திய அரசியல் களத்தில் இப்போதைக்கு அரசியல் சாணிக்கியன் என்று சொல்லுவாங்க. அமித்ஷா அவர்கள் பாஜக தலைமை ஏற்ற பொழுது பாஜக அனைத்து இடங்கள்லையும் வெற்றிங்க.
ஓரிருவரில் பாடல் நின்றிருந்தால் புதிய சிக்கல்கள் பலவற்றை சேக்கிழார் எதிர்கொள்ள நேர்ந்திருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றதுங்க. ரெண்டாவது வந்து பல சட்டமன்ற தேர்தல்களையும் வெற்றி பெற்றதுங்க.
தஞ்சை பெரிய கோயில் கட்டிய சிவபாதசேகரன் ஆகிய முதல் ராசராசன், கோயில்கள் பல கட்டிய செம்பியன் மாதேவி முதலியோர் பெரிய புராணத்தில் இடம்பெறாமல் போனதற்கு சேக்கிழாரின் மேற்குறித்த பாதுகாவல் உணர்வே காரணம் ஆகும்.
தொடர் வெற்றி நாயகனாகவே இருந்தாருங்க அமித்ஷா அவர்கள். ஆனால் பாஜக தலைமையை அவர் தக்க வச்சுக்கல. எனக்கு உள்துறை அமைச்சர் பதவியே போதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தலைவர் பதவியை விட்டு கொடுத்துட்டார். என்னையா அது, பாஜகவில் அமித்ஷா தலைமையில் தோல்வி எதுவும் ஏற்படவே இல்லை, உடனடியாக தலைமையை மாற்றுறீங்களே அப்படின்னு அமித்ஷா அவர்கள் வந்து கேட்கலைங்க.
தமிழ் பெருங்காப்பியம் ஒன்றை முன்னிறுத்தி தமிழில் எவரும் காப்பிய இலக்கணம் படைத்திருக்கவில்லை.
தலைமையில் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும், தலைமையில் இருந்தால் தான் அரசியலில் வெற்றிக்கான வியூகத்தை வகுக்க முடியும், அரசியலில் தலைவர் பதவியில் இருந்தால் தான் நாம் வந்து சாணிக்கன் என்று போற்ற முடியும், தலைவராக இருந்தால் தான் தொண்டர்கள் வந்து மதிப்பாங்க, நம்ம பேசுபடு பொருளாக இருப்போம், நமக்கு மதிப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப தப்புங்க.
வடமொழியிலிருந்து நன்னி முதலியோர் படைத்த காப்பிய இலக்கணம் தமிழிலும் நிலவி இருந்தது. தன்னியரில்லாத தலைவன் ஒருவன் பெருங்காப்பியத்திற்கு வேண்டும். பல அங்கங்கள் காணப்பெற வேண்டும். அறுபத்தி மூன்று புதுகதைகளின் தொகுப்பு போல் தோன்றாமல் பெரிய புராணத்தை ஓர் சாஸ்திரிய கட்டமைப்புக்குள் கொண்டு வந்த சேக்கிழாரின் பெருமைத்திறம் வியப்பு தருகிறது.
அமித்ஷா மாதிரி பாஜகவை உச்சத்துக்கு கொண்டு சென்றவங்க யாருமே கிடையாதுங்க. அவரே தலைவர் பதவியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படவே இல்லைங்க. நம்ம எங்கே இருக்கிறோம் என்பதை விட கட்சிக்கு என்ன செய்யணும் என்பதுதான் மிக மிக முக்கியங்க.
திருத்தொண்ட தொகை முதங்கிய திருமன்று கோவில்களை சாஸ்திரிய தரவுகளாக முன்னிறுத்தி அவர் வரலாறு கோரும் நோக்கில் போற்றி வணங்கத் தக்க அரியவர வரலாறுகளை குறைகுன்றாமல் நேரடி ஆய்ந்து நடைமுறை
அதனால் ஒருவேளை அண்ணாமலை அவர்களை இந்த தோல்விக்கு பிறகு தலைவர் பதவியிலிருந்து மாற்றினாங்கன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஏன்னா பாஜகவில் தலைவர் பதவி என்பது நிரந்தரம் கிடையாதுங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கட்சியை தொடங்கினது அத்வானிங்க. முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் அத்வானிக்கு உறுதுணையாக இருந்தாங்க, வாஜ்பாய் அவர்கள் அத்வானிக்கு துணையாக இருந்தாங்க.
பெரிய புராண
ஆனால் அத்வானி அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு முறை பிரதமராக இருக்கணும்னு ஆசைப்பட்டாருங்க.
ஆசிரியர்கள் உரைநடை நூல்களும் ஆராய்ச்சி நூல்களும் தன்னுள்ள பங்காக சேக்கிழாரின் பெரிய புராணத்திற்கு சென்னை சைவ ஆசானாரும் திருப்பனந்தாள் ஸ்ரீ பாலகுமரனும் சென்னை சேக்கிழார் ஆராய்ச்சி மையம் முதலியன நல்ல நூலகங்கள் பதிப்புகள் வெளிக்கொண்டு வந்தன.
ஆனால் அவரால் பிரதமர் ஆக முடியலைங்க. ஆனால் கட்சியை தொடங்கினாரு, கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனார், ஆட்சி கட்டில் அமுத்தினாரு. அப்படின்றதுக்காக அவருக்கு மட்டும்தான் மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பதற்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுவும் மூணு மூணு வருஷம் தாங்க, மொத்தம் ஒம்பது வருஷம் என்ன நினைக்கிறேங்க.
கோவை கிழார் திரு சி கே சுப்பிரமணிய முதலியார் மிக விரிவான முறையில் உரை கண்டு பல தொகுதிகளாக வெளியிட்டார்.
அதனால் கட்சியை தொடங்கணுன்னே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தலைவர் பதவியில் இருப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கலிங்க.
அமரர் திரு ஆச ஞானசம்பந்தம் பெரிய புராணத்தை புதிய கோணத்தில் ஆராய்ந்து பல நூல்களை வெளியிட்டார்.
அதனால் பாஜக பொறுத்த வரைக்கும் நேஷன் ஃபஸ்ட்டு, பார்ட்டி செகண்டு, மூன்றாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிக்கான தலைவர்.
இந்த பகுதியில் பெரிய புராணம் எங்கும் நிலை கொள்ள தவ திரு ஆறுமுக நாவலர் எழுதிய பெரிய புராண பூசணம் உதவியது.
அதனால் எப்போதுமே சரி தலைவர் பதவியில் இருந்துக்கிட்டு ஐயோயோ என்னை தூக்கிடுவாங்களோ என்று யாரும் வருத்தப்பட்டது கிடையாதுங்க. அதனால் பாஜக தொண்டர்களாக இருந்தீங்கன்னா அண்ணாமலையுடைய தலைமையை மாற்றுறாங்களே என்பதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியது கிடையாது.
சேக்கிழார் தம் பெரிய புராண காப்பியத்தின் வாயிலாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமிழ் சமுதாயத்தை எடுத்துரைக்கும் அரிய முயற்சியை மேற்கொண்டார்.
அண்ணாமலை அவர்கள் தலைமையில் இல்லைன்னா இந்த கட்சியில் இருப்பாரா, அண்ணாமலை தலைமையில் இருந்தால் தான் இந்த கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தப்புங்க.
அவர் காப்பிய கவிஞரால் சைவ சமயமும் தமிழர் சமுதாயமும் தமிழ் மொழியும் தமிழ் கலைகளும் பெருந்த பெற்றது.
அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அத்வானியாக இருந்தாலும் சரி, தலைமையில் இருந்துக்கிட்டு கட்சியை வளர்க்கலுங்க.
சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் அதற்கென்று ஒரு தனிய பெருவிழாகும்.
ஆனால் அந்த கட்சி ஆட்சி கட்டலுக்கு வரணும் என்பதற்காக பல வேலைகளை தொலைவில் இருந்து தான் பார்த்தாங்க.
தம் தாய் தமிழுண்டாக்கிய சமூகத்தை உயர்நிலைக்கு எடுத்துச் செல்வதில் அவர் பெருமாற்றம் கொண்டு வந்ததை அறிய முடிகிறது.
இன்னைக்கு மூன்றாவது முறையாக சுதந்திரத்துக்காக பாடுபடாத ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் இருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சி தாங்க.
இறைமை கோட்பாட்டை ஏற்றுக் போற்றும் சமயங்கள் பலவும் நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டே தத்தம் சமய உண்மைகளை நிலைநாட்ட முயன்றன.
வேற எந்த கட்சியும் அந்த கோட்டை தொடவே இல்லைங்க. அதனால் தலைவர் பதவியில் தான் அண்ணாமலை நீடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கல யதார்த்தம் கிடையாது.
சில நடைமுறை சமயங்களின் மீது பெரிதாக கற்பனைகளை உலாவவிட்டன.
என்னைக்காவது ஒரு நாள் இந்த தலைமையானது மாற்றப்படும்.
அதனால் அவற்றின் நம்பகத்தன்மை ஐயத்திற்கு உரியதாகின.
அதுக்கு பாஜக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கணும்.
தமிழிலும் பல சமயச்சார்பு இலக்கியங்களுக்கு மேற்குறித்த நம்பகத்தன்மை இல்லாமலே இருந்தது.
அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவி ஏற்றதிலிருந்து இன்றைய நொடிப்பொழுது வரைக்கும் பாஜக தலைவர் பதவி என்பது வெறும் வெங்காயம்தான். அதில் உரிக்க உரிக்க ஒன்றும் கிடையாது.
சேக்கிழாரின் பெரிய புராணம் இறைமை கோட்பாட்டை ஏற்றுப் போற்றிய போதும் அதன் வரலாற்று பின்புலத்தால் நம்பகத்தன்மை மிக்கதாக உயர்ந்தது.
தலைவராக இருந்தாலும் நான் தான் முதன்மையான தொண்டன். ஒரு தொண்டன் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் தலைவராக இருந்து செய்கிறேன், அவங்க தொண்டராக இருந்து செய்கிறாங்க.
நாயன்மார்கள் வாழ்ந்த காலம் தொடங்கி தம் காலம் வரையிலான ஏறத்தாழ ஓர் ஆயிரம் ஆண்டு கால தமிழ்நாட்டு சைவ சமய வரலாற்றை சேக்கிழாரின் பெரிய புராணம் பதிவு செய்திருக்கிறது.
இந்த வேலையை நானும் தொண்டனாக இருந்தும் செய்வேன், தலைவனாக இருந்தும் செய்வேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவி நிரந்தரம் இல்லை என்பதை அவரே சொல்லுகின்ற பொழுது அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கணும்னு சொல்லிவிட்டு ஆசைப்படுவதில் எந்த வித நியாயமும் கிடையாதுங்க.
நம்பகமான ஓர் வரலாற்று பதிவை பெரிய புராணத்திற்கு விரைவாக பதிவு செய்த தமிழ் நூல் வேறு ஒன்று இல்லை.
பாஜக வளர்ச்சி அடைகின்ற தருணத்தில் அண்ணாமலை அவர்களை வந்து கட்சி விட்டு தூக்கலைங்க, தலைவர் பதவியிலிருந்து தூக்கலாமா என்று ஆலோசனை தாங்க நடக்குது.
முதலமைச்சராக பணியாற்றிய வாய்ப்பு சேக்கிழாருக்கு நாயன்மார் வரலாறுகளை தொகுப்பதில் பெரிதும் உதவியாக அமைந்திருக்க வேண்டும்.
ஏன்னா இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் பாஜக சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையோ, தோல்வி அடைந்ததோ அந்த தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு பாஜக பார்லிமெண்ட் குழுவானது ஆலோசனை நடத்துதுங்க, காரணத்தை கேட்குதுங்க.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பிறந்து இறந்து வாழ்ந்து சைவ பணியாற்றிய இடங்கள் பலவற்றையும் சேக்கிழார் நேரில் சென்று காணும் வாய்ப்பினை பெற்றிருக்கிறார்.
உத்தரப்பிரதேசில் பாஜக தலைவராக இருக்கார் இல்லையா, அவரை தலைமையிலிருந்து தூக்கிட்டாங்க. அதனால் அண்ணாமலை கிட்டையும் விளக்கம் கேட்பாங்க. அண்ணாமலை அளிக்கின்ற விளக்கம் சிறப்பானவையாக இருந்தால் கண்டிப்பாக அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்க மாட்டாங்க. இரண்டாவது, அண்ணாமலை மீது அகில இந்திய தலைமையானது அதிகப்படியான நம்பிக்கை வச்சிருக்கு. அண்ணாமலையை வச்சு தான் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்க்க முடியும் என்ற எண்ணமும் அவங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரமாக அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க. இருந்தாலும் தோல்விக்கான காரணங்களை கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் அந்த காரணங்கள் நியாயமானதாக இருந்தாவோ இல்லை அரசியல் களமானது இப்போது இருப்பதை விட வேறு மாதிரியாக மாறிச்சுன்னா, அந்த வேறு மாதிரியான அரசியல் களத்துக்கு நம்ம வேறு மாதிரியான வியூகம் வகுக்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா, அந்த வியூகத்துக்கு வேறொரு ஆள் தேவைப்பட்டாங்கன்னா அந்த தருணத்தில் அண்ணாமலை அவர்களை மாற்றுவாங்க. இது நான் சொல்லலைங்க, அண்ணாமலை அவர்களே சொல்லுவார். மீண்டும் அதிமுக கூட்டணி ஏற்படுமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே நான் பேசுறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தும் அண்ணாமலை இருக்கின்ற போது அதிமுக கூட்டணி உருவாகும் என்று கேட்டீங்கன்னா என்னன்னு அர்த்தம்? அதிமுக கூட்டணி உருவாக வேண்டும் என்றால் இன்னொரு ஆளை போட்டு தானே அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்களே சொல்லுவார். அதனால அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணியில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றாலோ அண்ணாமலை இருக்கக்கூடாது என்றது அதிமுக கண்டிப்பாக விரும்பும். அதனால அன்றைய காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அண்ணாமலை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காரணங்கள் கேட்பாங்க. தலைவராக நீட்டித்தால் நீங்கள் தமிழக அரசியல் களத்தில் என்ன மாதிரி வியூகத்தை வகுத்து ஆட்சி கட்டிலுக்கு பாஜக கூட்டு போக போறீங்க அப்படின்ற விஷயத்த சாற்று போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அண்ணாமலை தருகின்ற அந்த சாற்றை பார்த்துட்டு அண்ணாமலை இருக்கலாமா இல்லை என்பது அகில இந்திய தலைமையானது முடிவெடுக்கும். சரி, அண்ணாமலைக்கு பதில் வந்து தமிழிசை சவுந்தரராஜனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நிச்சயமாக தமிழிசை சவுந்தரராஜன் கிடையாது. அண்ணாமலையை மாற்றினாங்கன்னா அண்ணாமலையை விட வேகமாக செயல்படக்கூடிய, அண்ணாமலையை விட எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு தலைவரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இந்த தகுதியெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு இந்த தகுதியெல்லாம் இருக்குதா இல்லையா என்பது கூட நீங்கள் ஆராய தேவையே இல்லை. ஏன்னா பாஜகவில் நம்முடைய அத்வானியை தவிர்த்து வேற யாரும் ரெண்டு முறைக்கு மேலாக தலைவராக இருந்தது கிடையாது. ஜேபி நட்டா அவர்களுக்கு இப்போ நீட்டிக்கப்படும் என்று சொல்கிறாங்க. அது கூட எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியல. அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரெண்டு முறை தலைவராக இருந்ததுனால அவரை தலைவர் பதவிக்கு கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. பாஜகவில் மூத்த தலைவர்கள் அப்படின்ற பட்டத்தோடு அவரை நிறுத்திக்குவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய குரலானது பாஜகக்குள்ள ஓங்கி ஒலிக்கும். அகில இந்திய தலைமையானது தமிழிசை சவுந்தரராஜனுடைய கருத்தை கேட்பாங்க. ஆனால் அவரை தலைவராக ஒருபோதும் நியமிக்க மாட்டாங்க. அதில் சந்தேகம் வேண்டாங்க. சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கருத்து ரொம்ப தப்புங்க.
பௌத்த மதங்களுக்கு எதிரான நாயன்மார்களின் போராட்டங்கள் வெறும் சமய சண்டைகள் அன்று என்பதும், தமிழ் மொழி, கலைகள், கலாச்சார கூறுகள் பண்பாடு பெருகி மீட்புக்கு எல்லாரும் நிலைப்பாடு கொண்டிருந்த அந்நாள் மீட்புணர்வு நிலை மீண்டும் தமிழகத்தை மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையின் வழிப்பட்டதே என்பதை சேக்கிழார் தம் நூலில் தெளிவுபடுத்தியுள்ளார்.
அண்ணாமலையை விட இந்த கட்சி வளர்ச்சிக்கு யார் சிறப்பானவர்களாக இருப்போம், சிறப்பான பங்களிப்பை செலுத்துவாங்க என்று கண்டறிந்து அண்ணாமலைக்கு மாற்றாக நியமிப்பாங்க. எனக்கு தெரிந்து இன்னைக்கு அரசியல் களத்தில் அண்ணாமலையை விட்ட வேற யாரும் இல்லை. அதனால் இப்போதைக்கு அகில இந்திய தலைமையானது அண்ணாமலையை மாற்றுற மாதிரி நமக்கு தெரியல. அப்படி ஒரு கருத்தும் உலாவுற மாதிரி தெரியல. அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்க அண்ணாமலை தலை மேலே கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது, நீ அதிமுக விமர்சனம் பண்ணுறியா, அதிமுக பற்றி பேசுவதற்கோ இல்லை அதிமுக தலைவர்களை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கோ உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லலாம்.
சமண பௌத்தர்கள் சமநிலை நிலை கொண்டிருந்த பகுதிகளில் பாலி மற்றும் சமஸ்கிருத மொழிகளை நிலைபெறச் செய்தனர். தமிழ் கலைகளாகிய இசையும் கூத்தும் காமத்தை தூண்டுவன என்று பட்டர்முன் பேசினர்.
ஆனால் இந்த தோல்விக்கு பிறகும் அண்ணாமலைக்கு மாற்று யாரும் இல்லை. அதனால் தலைமை மாற்றம் இருக்காது.
புனித நீராடல், தல யாத்திரை, உருவ வழிபாடு என்று வாழ்ந்து வந்த தமிழ் கலாச்சாரங்கள் ஏழை கொடுக்கப்பட்டன.
இரண்டாவது, உட்கட்சி பூசல் உச்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மையாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசல் உச்சம்தான், இல்லைன்னு சொல்லலை.
தமிழர் பண்பாட்டு கூறுகளாகிய திருவிழாக்கள், கேளிக்கைகள் நகை அணிந்து அலங்கரித்துக் கொள்ளல் யாவும் நாடப்பட்டன.
என்ன தெரியுமா, இப்போ தமிழகத்தில் திமுக நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்குது, அது கூட்டணியுடன்.
பெண் காமத்தை தூண்டுபவளாகவும் தவத்திற்கு எதிராகவும் சித்தரிக்கப்பட்டார்.
என்ன பயன்? இதை திமுகவில் கேட்காத ஒவ்வொரு தொண்டனும் இல்லை, ஒவ்வொரு தலைவனும் இல்லை.
தமிழர்க்கு பெண்ணாக பிறந்த பிறவி வீடு பேறு இல்லை என்றும், மீண்டும் ஒரு முறை அன்னார் ஆணாக பிறந்து வீடு பெற இயலும் என்றும் அவர்களால் கூறப்பட்டது.
அதே மாதிரி அந்த கட்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் கூட யோசிக்கிறார், நாற்பது தொகுதி வெற்றி பெற்றுட்டோம் கூட்டணியுடன் வந்து, ஆனால் நாற்பது தொகுதி வெற்றி பெற்று என்ன பண்ணுறது?
தேவாரங்களின் துணையோடு இவற்றிற்கெல்லாம் சேக்கிழார் தம் நூலில் பரவலாக மறுப்புரைத்து காப்பியம் நடத்தியுள்ளார்.
பத்து தொகுதி வெற்றி பெற்றா கூட நாலு அமைச்சர் பதவி வாங்கக்கூடிய கருணாநிதியாக இருந்த தலைவர் இடத்துல நாம் இன்னைக்கு பத்தாண்டு காலமாக நிறைய எம்பிக்களை வெற்றி பெற வைக்கிறோம்.
சேக்கிழாரின் மேற்கூற்று மறுப்புரைகளுக்கான சில அரிய தொடர்களை இங்கு எடுத்துக் காட்டுவது பொருத்தமாக அமையும்.
ஆனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிவிட்டு யோசிக்கக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு திமுக இருக்குது.
தமிழ் மொழியின் மேன்மையை சேக்கிழார் ஞாலமளந்த மேன்மை தமிழ் என்றும், அளவில் செழும் தமிழ் வளர்ச்சி தமிழ் வழக்கில் குறைவல்ல என்றும் பிரித்து காட்டுகிறார்.
அதுவும் கோடி கோடியாக கொட்டி செலவு செய்து இன்னைக்கு எம்பி ஆயிருக்காங்க. ஆனால் அந்த கொட்டப்பட்ட காசுகளை எப்படி நம்ம திரும்ப எடுப்பது?
திருஞான சம்பந்தரை சங்க முத்தமிழ் இளவர் என்றும்,
அதிகாரம் இல்லாத எம்பிக்களை வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணுறது? யார் பிரதமராக வந்தாலும் சரி அதில் திமுக அங்கம் பெற்றுவிடும்.
ஆடவர் ஒழுக்கத்தை திருத்தொண்ட நாயன்மார் வரலாற்றில் ஆடவர்கள் இல்லாது பெண்டிர் மட்டும் தனித்திருக்கும் இல்லத்தில் ஏற்ற ஆடவர் புகுவது நாகரிகம் அன்று என்று பிரித்து காட்டுகிறார்.
ஆனால் இப்போ பத்தாண்டு காலமாக என்ன பண்ணுறது தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கின்றார்கள். கொட்டி செலவு செய்து வெற்றி பெற்று என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓர் ஆதீன தலைவருக்கு நிகராக கிரந்தத்திலிருந்து திரும்பும் ஒருவருக்கு உலகத்தார் பார்வையில் வாழ்விழந்தவராக காணப்படும் ஒரு பெண் திருநீறு கொடுத்து வரவேற்கும் உரிமை உடையவர் என்பதை திலகவதியார் வரலாற்றில் நிரூபித்திருக்கிறார்.
அதனால் அந்த கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கிறது. இரண்டாவது அதிமுக. திமுக அடுத்து பெரிய வாக்கு வங்கியாக அதிமுக இரண்டாம் இடம் பெற்றிருந்தாலும் ஆனால் தொடர் தோல்வி மூலமாக தலைமை வரைக்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அந்த கட்சியிலும் உட்கட்சி பூசலானது உச்சம்தான் தொட்டு இருக்கிறது.
சைவம் செய்த நல்வினை பயனாக தமிழகத்தில் சுவர்கள் போட்டு சிறந்த நாயன்மார் சிலரை பட்டியலிட்டு வழங்கினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
இரண்டாவது, திமுக என்ற ஆளுங்கட்சியுடன் இருந்தா கூட காங்கிரஸ் ஆனது தமிழகத்தில் கட்சியை வளர்த்த மாதிரி தெரியல. யாரு தலைமைக்கு போட்டாலும் சரி திமுகவுக்கு தான் விசுவாசமா இருக்கிறாங்களே கண்டி காங்கிரஸ் கட்சியை வளர்க்குற மாதிரி தெரியல.
அவர் குறித்த அமரர்கள் வரலாறுகளை வெறும் கதைகளாக விரித்து வைக்காமல் சமய வளர்ச்சிக்குரிய சீர்களையும் உடன் இணைத்து சேக்கிழார் சைவ சமயத்திற்கு பெரும் ஆக்கத்தை சேர்த்தார்.
அதனால ஒவ்வொரு முறையும் திமுக கிட்ட தொகுதியை கேட்டு பெறுகின்ற போது பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது.
முற்றிலும் அறிவாராய்ச்சிக்கு உட்பட்டதாக சமயத்திற்கு கதை புனைதல் இயலாது.
அகில இந்திய தலைமை வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. கட்சியை வளர்த்திருந்தா வளர்ச்சியை பார்த்து திமுக தொகுதிகளை வாரி கொடுத்துருக்கும்.
எனினும் கடவுள் நம்பிக்கையுடைய தம் சமயத்தை ஏற்று போற்றுவாருக்கு இசை உடையதாக சேக்கிழாரின் கலை புனல்கள் அமைந்திருந்தன.
இப்படி காங்கிரஸில் ஒவ்வொரு தலைமை மாற்றுகின்ற போதும் கட்சியை வளர்க்காம திமுக சொல்வதை கேட்டுக்கிட்டு அமைதியாக இருப்பதனால அந்த கட்சியில கூட ஏகப்பட்ட பிரச்சனை.
சில மானிட இசைநோக்கிற்கு உட்பட்டன, சில இசை கோட்பாட்டிற்கு மட்டுமே இசைந்து வந்தவை.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைமை மீது அதிருப்தியில் தான் இருக்குது.
என்றாலும் அவற்றுள்ளும் முரண்படாது ஏற்றி போற்றுமாறு சைவ சமய உண்மைகளை இணைத்து சேக்கிழார் பெரும் சாதனை புரிந்துள்ளார்.
அந்த கட்சியில் இல்லாத உட்கட்சி பூசல் உலகத்தில் வேற எந்த கட்சியிலும் இல்லை. ரெண்டாவது, பாஜகவில் பாஜகவில் உட்கட்சி பூசல் இருக்கத்தான் செய்யுது.
கிபி பதினைந்தாம் நூற்றாண்டிற்கு பின் தமிழகத்தில் சைவ சமயத்தை குறித்த
தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க பாருங்க.
நான் வந்து எப்படி
எதிர்கட்சி இணையதளவாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதளவாசிகளையும் நான் எச்சரிக்கிறேன். உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் நான் இங்க சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு கருத்து சொன்னா உடனே அப்படியும் எழுத வேண்டியது, இப்படியும் எழுத வேண்டியது. அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள். நான் இணையதளவாசிகள்ட்டையும் சொல்றேன், சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்றேன். அதனால என்னை பொறுத்த மட்டில் நான் கடுமையாக உழைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன். இன்னொன்று, மற்ற கட்சியை சார்ந்த அக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம், நீ ஏன் ரோட்ல உட்கார்ந்துருக்க, நீ ஏன் அங்க உட்கார்ந்து, நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? ஒரு கவலை கிடையாது. அதனால நான் கவர்னரா இருக்கணுமா தலைவரா இருக்கணும் நீங்க முடிவு பண்ணக்கூடாது, நான் முடிவு பண்ணணும்.
இன்னைக்கு பாஜக உட்கட்சி பூசல் உச்சம் என்று சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? அதாவது பாஜக அதிமுக இருந்தா முப்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கும் என்று வேலுமணி சொல்றாரு. அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். அண்ணாமலைக்கு இந்த தேர்தல் வியூகம் வகுப்பதில் ஆர்வம் இல்லை, விருப்பம் இல்லை, அதனால இந்த கூட்டணியானது உருவாகாம போச்சு அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணி உடைவதற்கு அண்ணாமலை பேசின அதிகப்படியான வார்த்தை தான், அதனால முதல்ல அவர் நாவடக்கத்துடன் இருந்திருக்க வேண்டும் என்று எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னதை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம சொல்றோம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசல் உச்சம் தொட்டு இருக்கிறது. அதே மாதிரி பாஜகவும் அதிமுக கூட்டணி இருந்தா பெருசா வெற்றி பெற்றிருக்கலாம், நாங்கெல்லாம் இரண்டாம் இடம் பெறுகின்ற ஆளா நாங்களாம் அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆதங்கப்பட்டு இந்த கூட்டணி உருவாகாம போனதுக்கு அண்ணாமலை தான் காரணம். ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த தேர்தல் சமயத்தில் வெற்றிக்கான வியூகத்தை வகுப்போம், அந்த வியூகம் வகுப்பதில் அண்ணாமலைக்கு விருப்பம் இல்லை, அதனால தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு வேலுமணியுடைய கருத்துடன் உடன்படுவதனால பாஜகவிலும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகிறது. அதுலேயும் உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டு இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த தலைவர்கள், இப்போது கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஆரோக்கியமாக விவாதம் நடத்துகின்ற போது ஒருமித்த கருத்து ஏற்படும், உட்கட்சி பூசலானது தீர்ந்து போயிடும். அப்படிலாம் கிடையாது, நான் சீனியரு, நான் ஏற்கனவே தலைவராக இருந்தேன், நான் தலைவர் சொல்லுகின்ற கருத்தை கட்டுப்பட மாட்டேன், தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்க மாட்டேன் அப்படின்னு மூத்த தலைவர்கள் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள் என்றால் தமிழகத்தில் இன்னொரு காங்கிரஸ் கட்சியாக பாஜக ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவில் வந்து பாருங்க, எத்தனையோ தோல்விகள் இருந்தாலும் சரி, தலைமையில் யார் இருந்தாலும் சரி, அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன முடிவெடுக்க போறாரோ என்று சொல்லிட்டு அவர் வாய் திறக்கிற வரைக்கும் அமைதி காப்பாங்க. அதான் அதிமுக இன்றைக்கு வரைக்கும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் பலமாக இருப்பதற்கான வழியாக இருக்குது. ஆனால் பாஜக அப்படி கிடையாதுங்களே.
தோல்விக்கு எதிரி என்னெல்லாம் காரணத்தை அடக்குறானோ அந்த காரணத்தை பாஜக இருக்கக்கூடிய தலைவர்களை ஏற்றுக்கொண்டு தலைமைக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தலைவர் என்ன சொல்றாருன்னு பொறுத்து வந்து பார்த்து தலைவர் சொல்லுகின்ற கருத்துக்கு வலு சேர்க்கின்ற விதமாக பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேசினாங்கன்னா உட்கட்சி பூசலானது அமைதியாயிடும். இல்லைன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. இன்னொரு காங்கிரஸ் கட்சியாக தமிழகத்தில் பாஜக வலம் வரும். இது என்னுடைய கருத்து இல்லை, சமூக வலைதளத்தில் வந்த கருத்து தான் நான் சொன்னேன். நான் சொன்னேன்னு சொன்னால் என்னை என்னை திட்டுவீங்க நீங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.